அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பேட்டிலேருந்து வரேங்க ஐயா.
சரி,
இப்போது தொடர்ந்து ஒரு ஆறு மாதமாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஐம்பது பேருக்கு அன்னதானம் பண்ணுறேங்க ஐயா. உங்கள் ஃபோட்டோ வச்சு தான் ஐயா செஞ்சுன்னுக்கிறேன்
தெரியுமா?
ஐயா. இப்போது ஆமாம் ஐயா, ரயில்வேல சரி ஐயா.
ரயில்வேல தானே வேலை செய்கிற?
ஐயா இப்போது எங்கள் ஒய்ஃபுக்கும் கவர்மெண்ட் வேலை கிடச்சிக்குது ஐயா. கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்குது ஐயா.
சந்தோஷம்.
ஆனால் அதுக்கு போனால் வந்து இப்போ அந்த பணியெல்லாம் தொடர முடியாத மாதிரி நிலம இருக்குது ஐயா. அதுக்கு தான் ஐயா கிட்ட அது அந்த வேலைக்கு போனால் இப்போ வீட்டையும் பார்க்கணும்.
ஏம்பா ஏம்பா நல்ல விஷயம் தானேப்பா.
சரிங்க, அதுதான்
பொண்டாட்டிக்கு அவன் வேலை கிடைக்கலன்னு இவன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிக்கிறான், உன் பொண்டாட்டிக்கு வேலை கிடைச்சது கஷ்டன்ற நல்ல விஷயம் தானே. எத்தனை பசங்க?
ஐயா. ரெண்டு பசங்க ஐயா.
ரெண்டு பசங்க காப்பாற்றணும்ல, பின்னாடி உங்களை விட அதுங்க நல்லா இருக்கணும்ல.
ஆமாம் ஐயா.
அப்போ ரெண்டு பேர் சம்பாதிச்சா நல்லது தானே.
ஆமாங்க ஐயா. ஆமாம் ஐயா.
கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் சாப்பாடு கீப்பாடு செய்யறதுக்கு, அது பார்க்கக்கூடாது, வருமானம் வருது இல்லை பின்ன அது நல்ல விஷயம் தானேப்பா.
ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா. சரிங்க.
நல்லா இருங்க.
சரிங்க.
வாழ்க்கையில் எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கணும், உழைச்சி சம்பாதிக்கணும்.
சரிங்க.
அதுதான் வாழ்க்கையின் தத்துவமே. ஓசியில் உட்காந்து துண்டுறது இல்லை.
சரிங்க.
உழைச்சி எவன் சாப்பிட்றானோ, நபிகள் நாயகம் ஒரு லட்சம் பேர் நிற்கிறான் அவரை பார்க்கறதுக்கு. பெரிய பெரிய கோடீஸ்வரன், பெரிய பெரிய ஜமீன்லாம் நிற்கிறான். அவர் வந்தார்னா பார்ப்பார், ஆசீர்வாதம் பண்ணுவாருன்னுட்டு. அவர் வரார். வந்த உடனே எல்லாரையும் பார்த்துன்னு வரா. பெரிய பெரிய பணக்காரலாம் என்கிட்ட வருவார், உங்ககிட்ட வருவார்னு நிற்கிறான். யாருக்கிட்டும் போகல. ஒரு பரதேசி ஏழை அவங்ககிட்ட வந்து அவ அவனுடைய கையை எடுத்து இவருடைய தலையில் வச்சுக்கிறார். அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, என்ன சாமி நாங்கள்லாம் இவ்வளோ பெரிய ஆளுங்க, நீ எவ்வளோ பெரிய ஆளாக ஒன்னாரா, உழைப்பாளிடாவான்றார். உழைப்பாளிக்கு தான்டா முதல் மு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றாரு. அது மாதிரி எவன் ஒருத்தன் உழைச்சி சாப் சாப்பிட்றானோ அவனை பார்த்தாவே நான் சந்தோஷப்படுவேன். ஏன் தெரியுமா? நானும் அஞ்சு வயசுலேருந்தே உழைச்சவன். ஒரு நாள் ரெண்டு நாள் உழைச்சவன் இல்லை, அஞ்சு வயசுலேருந்து அறுபத்தி ஒம்பது வருஷம் உழைச்சிருக்கிறேன். அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய உழைப்பில் தான் நான் சாப்பிட்டுங்கிறேன். புள்ள தயவுலையோ மாமியார் வீட்டு தயவுலையோ அம்மா அப்பா தயவுலையோ வாழலை. அது மாதிரி உழைச்சி சாப்பிட்றோன்னு பார்த்தாவே எனக்கு சந்தோஷம். அதனால் உழைக்கிறது தப்பு இல்லை. நல்லா போ, வேலைக்கு போட்டோம், நல்லபடியாக வாழ. கொஞ்சம் சிரமமாக இருக்கும் குடும்பம் சாப்பாடு கீப்பாடு, அது போக போக அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும் போ.
சரிங்க ஐயா. அப்புறம் அந்த கந்த சஷ்டி கவசத்தில் ஐயா, இந்த பொடிப்புனை நெற்றியை புனிதவேல் காக்க, கண் கதிர்வேல் கண்ணினை கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதிசவி இரண்டும்
ம் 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 ம்
வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல் நல்வேல் காக்க,
ஏ
பேசிய வாய்தனை பெருவேல் காக்கன்னு வருது ஐயா.
ஆமாம்.
ஐயா உங்கள் பக்கத்தில் இருக்கிறதுனால வரலையா, வார்த்தை வரலையா ஐயா. அந்த விதி செவி இரண்டும் வேலவர் காக்கன்னு இருக்குது ஐயா. அதை விதிக்கும் செவிக்கு எதனா தொடர்பு இருக்குது ஐயா?
ஆ விதி தான் செவி, செவி தான் விதி.
அதான் அது எதான?
விதியே செவியில் தான் இது. செவின்னா இது இல்லை, இந்த இதுக்கு பேர் காது, இதுக்கு பேர் செவி.
சரிங்க சரிங்க
செவி இல்லை, செவின்னா இது.
சரிங்க சரிங்க இது சரிங்க.
செவின்னா புருவ மையம்தான் செவி. மனுஷனுக்கு விதியே அங்கே தாங்குது. இது பேர் காது தான். இது பேர் இதை தான் செவின்னு நினச்சின்னு போவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது இல்லை செவி, செவின்னா இது.
சரி.
பாம்புக்கு கட் செவின்னுவாங்க தெரியுமா? பாம்பு காதுக்குதா?
அது இல்லை கேட்குது கேட்குது.
காது இல்லை, ஆனால் கேட்குது தெரியுமா அதுக்கு? அது இதால் தான் கேட்கும். கட் செவின்னு பேர் அதுக்கு. அது மாதிரி செவின்னா புருவ மையம்தான் செவி. இது பேர் காது.
சரிங்க சரிங்க.
ஓ.
சரி, நன்றிங்க.
பார்க்க முடியுமான்னு ஏக்கம். இனிமேல் அதுக்கான ஏக்கமே வேண்டாம். இது ஒரு நாள் அந்த நெருப்பு பெருநெருப்பு, அது அது நம்ம பொரியாக கூட இருக்கலாம், ஆனால் ரெண்டுத்துலேயும் வித்தியாசம் இல்லை. அதை தொட்டால் என்ன உரைப்பு வருமோ அதே உரைப்பு இந்த நெருப்பில் நாளைக்கு வரும். அந்த நம்பிக்கையோடு தான் பாடங்கள் பண்ணணும். ஏன்னா வெளியே நம்ம கிடைக்குமா, பாப்பாரா, இறைவனை அடைய முடியுமான்றது தேவையில்லாத கேள்வி. சிவவாக்கியர் சொல்கிறார், அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே இருந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வல்லீரேல். அஞ்சு எழுத்தை நீ நம்ம ஓதுற, நமச்சிவாய ஓதினாலும் சரி, இல்லை சிவாய நம்ம ஓதுனாலும் சரி, நல்லா தான் ஓதினுக்கிற. ஆனால் என்னைக்காவது நீ ஓதுறிய, ஓதுறதை நிறுத்திட்டு அந்த அஞ்சு எழுத்துல ஏதாவது ஒன்றுத்துக்காவது பொருள் என்னன்னு தெரிஞ்சு நீ பண்றியா, இல்லை தெரிஞ்சால் நீ மந்திரத்தை படிப்பியான்னு ஒரு கேள்வி வைக்கிறார். அதை நீ தெரிஞ்சால் பஞ்சவான பாதகங்கள் நூறு கோடி பண்ணினும் பஞ்சு போல் பறக்குமே. பஞ்சமான பாதகங்கள் நூறு கோடி செஞ்சால் கூட அதில் என்ன ஆகும்? பஞ்சு போல் பறக்கும். எப்போ? அஞ்சு எழுத்த ஓதத்துல ஒரு எழுத்துக்காச்சும் நமக்கு அர்த்தம் தெரியணும். அஞ்சு எழுத்து நமச்சிவாயன்னு சொல்றோம். அப்ப நமச்சிவாயனா சிவன் சிவனை சொல்றாங்களான்னா சிவனை சொல்லலை. அஞ்சு எழுத்துல ஓர் எழுத்தா தான் சிவன் இருக்கிறான். அஞ்சு எழுத்துமா இல்லை. என்ன எழுத்து தானே இது? சியா இருக்கிறான். அப்போ எடு நடுவுல இருக்கிறான். எதுக்கு நடுவுல இருக்கிறான்? சிவாயன்னு எடுத்துட்டோம்னா அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, நடுவுல புள்ள இருக்கிறான். ஆனால் இவங்க மூணு பேருமா தான் நம்ம வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். ஆனால் நம்ம மூணு பேருக்கு நடுவில் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. யார் யார்? ஆணவமும் கண்மமும் வந்துட்டு நடுவில் பூந்ததுனால இறைவன் யாருன்னு தெரியல, அம்மா யாருன்னு தெரியல.
அதை சொல்ல வராங்க சிவவாக்கியர். அதே இடத்துல என்ன சொல்றாரு? மாய நட்டோரையும் மாயா மலம் என்னும் மாதரையும் வீய விட்டோடி வெளியே புறப்பட்டு மெய்யருளாம் தாயுடன் சென்று பின் தாதையை கூடி பின் தாயை மறந்தே நிட்டை என்றான் கச்சி ஏகம்பனே. நாம அம்மா அம்மா அப்பா கூட போய் சேரணும்னா இந்த ரெண்டு பேரும் முதல்ல விட்டுடணும். யார? இந்த உலகன்ற மாயையும் கண்மன்ற அந்த மாயை, ரெண்டு ரெண்டுமே மாயையிலேருந்து வந்த பொருள் தான். அப்போ அந்த ஆணவம் கண்மன்ற ரெண்டுத்தையும் தூக்கி போட்டிருப்பா. தூக்கி போட்டு என்ன பண்ணோம்? சிவனுடைய அருளான அம்மா பாதத்தை முதல்ல பிடிச்சிக்கோ. அவன் அருள் தான் தாய். தாயின்னா பொம்பளை வடிவம் இல்லை. சிவனுடைய பெண் வடிவம் எதுன்னா அவன் கொடுக்குற அருள் தான். அந்த அருள் தான் நம்மளை காப்பாற்றிக்குது. அப்போ அந்த அருளை பிடிச்சிக்கோ, அந்த அருள் கூடவே போ. எது வரைக்கும் போனோம்? தாதையுடன் கூடி பின். யார் கூட கூடணுமா? ஐயா அப்பப்போ ஒன்று சொல்லுவார், மேலே அப்பா இருக்கிறான், கீழே அம்மா இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியை என்னைக்கு சேர்க்குறோமோ அன்னைக்கு தான்டா உனக்கு ஒன்று. அந்த மாதிரி தாதையை கூடினா உள்ளுக்குள்ளவே அந்த கணவன் மனைவியும் ஆணும் பெண்ணும் என்னைக்கு ஒன்று, இவங்க பிரிய ஒன்று சேர்றதே கிடையாது. எல்லா உயிருக்கும் ஒன்று சேர்றது கிடையாது. யோகிக்கு மட்டும்தான் ஒன்று சேர்ற வாய்ப்பு இருக்குது. மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ இங்கே என்ன சொல்றாரு? தாதையுடன் கூடி இவங்க ரெண்டு பேரும் என்னைக்கு ஒன்றா சேர்றாங்களோ அன்னைக்கு இறைவனோட அருள் தேவையில்லை. அந்த அருளை கொண்டு தான் ஒன்று சேர்க்கணும். ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீ நிட்டைன்ற ஒன்றை பிடிச்சிக்கப்பா. அது என்னது? பாடம் பண்ணுற வரைக்கும் நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கினே இருக்கிறேன் சாமி. பாடம் பண்ணிக்கினே கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா நான் பாடம் பண்ணனா தெரில, என்ன பண்ணணும்னு தெரியல, இருக்கிறேனா இல்லையான்னு எதுவும் தெரியலனா அதுக்கு பேர் என்னது? இது நிட்டை. ஆனால் இந்த நிட்டைங்கிறது பிரமாதம் இல்லை. இது நமக்கு பேரின்பத்தை காட்டுறதுக்கு நமக்கு நினைவு கொடுக்குது. இது நீ ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் எவ்வளோ சுகமாக இருக்குன்றதுக்கு காரணமாக ஒரு செகண்டு ரெண்டு செகண்டு ஒரு நிமிஷம் வந்து வந்து போகுது. அப்போ நாம் வாங்கின பாடங்களை விடாமல் பண்ணால் இந்த வந்து வந்து போகக்கூடிய இந்த நிஷ்டையானது நிரந்தரமாக நின்றுடும். அதுக்கு பேர் சமாதி. அடைவோமா? இது ஒரு நாளில் சமாதி நிலை வராது. ஆனால் இறைவன் உன் உழைப்புன்றது உண்மை, அதை காட்டுறதுக்கு உனக்கு தினமும் ஒரு ஒரு விஷயத்த நினைவூட்டினேக்கிறான். ஆனால் நான் சாமி இப்படி ஆயிடுச்சு சாமி அப்படி ஆயிடுச்சு சாமின்னு புலம்புற இடம் இல்லை. நாம் நம்ம குருநாதர் சொன்னது தான் வேதம். நான் எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் பாடம் மட்டும் பண்ணுறது தான் என் வேலை. அதை பண்ணால் இது ஒரு நாள் கண்டிப்பாக கை கொடுக்கும். சரிங்களா? அதை பண்ணாமல் ஊர் ஊராக போய்க்கின்னு அவர் கூப்பிட்டாரு இவர் கூப்பிட்டாருன்னு காடு மலைலாம் போய் திரிஞ்சோம்னா முருகர் வந்து அருணகிரிநாதருக்கு மௌன பாடம் கொடுத்தா மாதிரி நம்மளும் மயிலில் உட்கார வச்சு கொடுத்தால் கூட, இல்லை மடி மேலே உட்கார வச்சு கொடுத்தால் கூட ஒரு நாளும் முருகனை அடைய மாட்டோம். ஊர் சுத்தத்தை நிறுத்தினதுக்கப்புறம் தான் முருகனுக்கே அம்மையப்பன் யாருன்னு தெரிஞ்சுது. கதை எப்படி எப்படி சொல்லி வைக்கிறாங்க பாருங்க. ஒரு பழத்தை எடுத்து நாரதர் கொடுக்குறாரு. யார் உலகத்தை சுற்றி வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த பழம்னு ஒரு கேள்வி வருது. உடனே முருகர் என்ன பண்ணாரு, எர்ரா மயில சுற்றி வந்துடுறேன்னு அப்படின்னு என்ன பண்ணாரு, சுத்துறாரு. சுத்தனவருக்கு பழம் கட்சிதா? ஊர் சுத்துற எல்லாருக்கும் இதுதான் நிலைமை. அதனால ஊர் சுத்ததெல்லாம் நிறுத்திட்டு உன்னை சுத்த பாருங்க. புரியுதுங்களா? ஏதோ கதை சொல்லிட்டாங்க அப்படின்றதெல்லாம் விஷயம் இல்லை. இதெல்லாம் நாம செஞ்சுன்னு இருக்கிறோம். இந்த தப்பை இந்த இடத்துல வந்ததுக்கு அப்புறம் நாம தொடர்ந்தால் நமக்கு விமோச்சனம் இல்லை. எங்க போனாலும் ஞானம் கிடைக்காது சாமி. உக்காஞ்சால் மட்டும்தான். இது வெளியே உலகத்துக்கும் நமக்கும் தொடர்பா இருக்கிற இந்த மூச்சை எனக்கு மட்டுமே தொடர்பா மாற்றி உள்ளுக்குள்ள சுத்தினால் மட்டும்தான் பிள்ளையார் மாதிரி உக்காஞ்சத்துலேயே பழம் கிடைக்கும். பிள்ளையார் மாதிரி ஆக போறீங்களா, முருகர் மாதிரி சுத்தின்னு இருக்க போறீங்களான்னு முடிவு பண்ணிங்க. வாகனம் கிடைச்சதேன்னு சுத்ததுலையும் பெருமை இல்லை, கூப்பிடுறாங்களேன்னு சுத்ததுலையும் பெருமை இல்லை. ஏன்னா நமக்கு முன்னாடி இந்த உலகத்துல ஊர்பட்ட பேர் சுத்திட்டான். யாராவது போன இடம்லாம் எது? ஊர் சுத்தணும்லாம் போன இடம் ஊருக்கு வெளியே. உக்காஞ்சத்துலேயே சாதிச்சவன் தான் அவன் ஊருக்குள்ளேயே வாழ்ந்துருக்காங்க. புரியுதுங்களா? நமக்கு இதெல்லாம் சாட்சியா ஒருத்தர் இருக்காரு. வாழ்க்கையில ஏதோ சொன்னாரு, ஆகா அருமையா சொல்லிட்டாருங்கன்னு சரின்னு போறதில்லை வாழ்க்கை. அவர் சொன்ன வாழ்க்கையை நானும் என் வாழ்க்கையில கடைபிடிக்க முடியணும். முடியுதோ இல்லையோ நான் போராடுவேன்யா, அதுக்காக வாழ்வையா, அவர் சொல்லிட்டாரையா அப்படின்னு நான் வாழ்ந்தால் கண்டிப்பாக அதுக்கான பலன் உண்டு. என்ன சாமி சுத்துறவங்களாம் கேட்டுங்க, யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஆனால் தெரியும் எல்லாருக்கும்.